டெய்லியும் காலையில் உங்களுக்கு எந்திரிச்சு நெல்லிக்காய் ஜூஸ் போட சிரமமாக இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் இந்த ஒரு மெத்தட் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நான் வந்து அரை கிலோ நெல்லிக்காவை கட் பண்ணி சீடெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ கருவேப்பிலைக்கு வந்து நம்ம செடியிலே இருக்கிற கருவேப்பிலை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கலாம். எந்த ஒரு மருந்தெல்லாம் அடிக்காத கருவேப்பிலை இது. நல்லா பச்சை பசேர்னு இருக்குது பார்த்தீங்கன்னா. அப்படியே பார்த்தீங்கன்னா ரோஸு அழகாக பூத்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் நல்லா நம்ம வந்து கருவேப்பிலை நல்லா உருகி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு இஞ்சி போட்டுக்கலாம். கருவேப்பிலை எல்லாத்தையும் உருகி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. புதினா இலையும் நான் வந்து நம்ம செடியில் பறிச்சதான் அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நெல்லிக்காவை போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம். சால்ட் போடக்கூடாது. மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூளில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குது. ஸோ அதனால் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். அரை டம்ளருக்கு மட்டும் தண்ணி ஊற்றி இதை நல்லாவே அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து பச்சை பசேன்னு இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு ஒரு ஃபில்டரை வச்சு இதை நல்லாமே வடிகட்டிடலாம். பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அமுத்தி நல்லா ப்ரெஷ் பண்ணி உள்ளே இருக்கிற ஜூஸெல்லாம் எல்லாம் எடுத்து நம்ம ஃபில்டர் பண்ணி இதை எடுத்துக்கலாங்க. நெல்லிக்காவில் இல்லாத சத்துக்களே கிடையாதுங்க. உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அதில் அவ்வளோ மருத்துவ குணம் நிறையாவே இருக்குது. பார்த்திங்கன்னா ஹேர் ஃபால் பிரச்சனை, டேண்ட்ரஃப் பிரச்சனை, முடி கொட்டுற பிரச்சனை, கண் பார்வைக்கு எல்லாத்துக்குமே இந்த நெல்லிக்காயில் ரொம்ப சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இப்போ ஜூஸ் எடுத்தாச்சுங்க. இந்த ஐஸ் க்யூப்ஸில் நம்ம ஊற்றி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு இதில் ஊற்றி வச்சு இதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இது மீதி இருக்கிற ஜூஸையும் நம்ம வந்து இதே மாதிரி நம்ம ஊற்றி எல்லாத்தையும் க்யூப்ஸாக எடுத்து நம்ம எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து நம்ம போடுறதுக்கு காலையில் அவ்வளோ சங்கட்டமாக இருக்கும். ஒன்றுமே இல்லைங்க. ப்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஒரு க்யூப்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணியில், வெதுவெதுப்பான சுடுதண்ணியில் இதை போட்டு குடித்தோம்னாலே போதுங்க. அந்த டே ஃபுல்லாக நமக்கு நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க தாராளமாக குடிக்கலாம். ஈவன் கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க கூட குடிக்கலாம். வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க, அல்சர் பிரச்சனைக்கெல்லாம் இது அவ்வளோ மருந்தாக இருக்கும். 20 எலுமிச்சம்பழத்தில் இருக்கிற சத்து இந்த ஒரு நெல்லிக்காயில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா ஒரு மாதம் டாக்டர்கிட்ட போகிறத தள்ளி போடலான்னு கூடி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நெல்லிக்காயில் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் மறக்காமல் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிவிட்டு மறக்காமல் டெய்லியும் நீங்களும் குடிச்சு உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க. ஞாபக சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குங்களாமா இந்த நெல்லிக்காய் ஜூஸ்க்கு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா 2 மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. ஃப்ரீசரில் தான் வைக்கணும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ போஸ்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.